Hello friends, welcome to Sunwin kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் கத்தரிக்காய் கிரேவி தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் கிடைச்சாலும் சேர்த்துக்கோங்க, அது வந்து இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு வந்து பெரிய வெங்காயம் தான் கிடைச்சது, அதனால் நான் இதான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினாலே போதும். இப்போ இது வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியை ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். நான் அதனால தான் காயுமே நல்லா பெருசாகவே கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் அரைச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த குழம்பு மிளகாய் தூளில் ஒரு 3 டீஸ்பூன் போட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி இந்த சூட்லேயே வந்து ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைக்கணும். நம்ம தேங்காய்லாம் சேர்க்க போகிறது கிடையாது இந்த கிரேவிக்கு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து இதை மையாக வந்து அரைச்சிட்டு வந்துருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயை சூடு பண்ணி அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். அதனால சின்ன வெங்காயம் கிடைச்சா கண்டிப்பாக சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை வந்து இதில் சேர்த்துடணும். சேர்த்து கத்திரிக்காயும் வந்து நீங்கள் ரொம்பலாம் வதக்க வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கினாலே போதும். நம்ம மசாலாலாம் சேர்த்து நல்லா கொதிச்சு வரும்போது நல்லா வெந்து வந்துடும். கத்திரிக்காய் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்க, லைட்டாக வந்து இந்த மாதிரி கத்திரிக்காயோட நிறம் மாறின உடனே நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த இதில் மிக்சி ஜாரை வந்து கழுவுன தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸ் வந்து புளியை வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக தான் பண்ண போகிறேன், அதனால கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நம்ம கொதிச்சு வரும்போது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ கொதிக்க ஆரம்பித்த உடனே இதில் ஒரு மூடி போட்டு ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு.
இப்போ நான் ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குழம்பு வந்து நல்லா திக்காக சூப்பராக அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிங்க அப்படின்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். கத்தரிக்காய் கிரேவி இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த கத்தரிக்காய் கிரேவியை வந்து சுடு சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கிரேவியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.